தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. இன்றைய குறள் திருக்குறள் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்டகாலம் நலமுடன் வாழ்வார். பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளின் வாயில்கள் வழியாகப் பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து பொய்யற்ற ஒழுக்கத்தை அருளியவன் இறைவன். அந்த நெறியை பின்பற்றி பொறிகளை கட்டுப்படுத்தி வாழ்பவர்கள் மட்டுமே உண்மையான நிலையான வாழ்வு அடைவர். புலன்களின் இழிவான வேட்கைகளை துறந்து தூய்மையான வாழ்வு வாழ்பவர்களின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். இக்குறளுக்கான கதையான மகாபாரதத்தில் பீஷ்மரின் கதையை உதாரணமாக சொல்லலாம். கதைக்குள் செல்லும் முன்பு நமது சேனலை Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை உடனுக்குடன் வந்தடையும். பீஷ்மர் ஹஸ்தினாபுர அரசன் சாந்தனுவுக்கும் கங்கை தெய்வத்திற்கும் எட்டாவது வசுக்களாக பிறந்த பீஷ்மர் தேவரதன். கங்கை முதல் பிறந்த ஏழு குழந்தைகளையும், அதாவது வசுக்களை ஆற்றில் தூய்மை செய்தாள். எட்டாவதான தேவரதனை காப்பாற்றிய சாந்தனு அவனுக்கு பீஷ்மா என்று பெயர் சூட்டினான். சாந்தனு செய்த செயலால் கங்கை தாய் அவரை விட்டு பிரிந்தார். அதனால் சாந்தனு நாட்டை ஆள்வதற்கு ராணி அவசியம் என்பதால் சத்தியவதியை மணந்தார். அவர்களுக்கும் இரண்டு குழந்தைகள் பிறந்தது. அரசர் சாந்தனு பீஷ்மரை இளவரசராக நியமிக்க வேண்டும் என்று சொன்னதற்கு தாய் சத்தியவதி பீஷ்மர் தனக்கு பிறக்காததால் சிம்மாசனத்திற்கு உரிமை இல்லை என வாக்குவாதம் செய்தார். பீஷ்மரும் தாய் சத்தியவதியின் சத்தியத்திற்கு இணங்க பிரம்மச்சரியம் ஒழுக்கத்தால் ஐம்பொறிகளையும் அடக்கி பொய்யற்ற நெறியில் நின்றார். அத்துடன் பீஷ்மர் இந்நாட்டிற்காகவும் இந்நாட்டின் மக்களின் பாதுகாப்புக்காகவும் நான் என் உயிர் உள்ளவரை பாதுகாப்பேன் என்று தாய் சத்தியவதிற்கு வாக்களித்தார். அதனால் பீஷ்மர் குருச்சேத்திர போரில் தளபதியாக போரிட்டார். அதனால் பாண்டவர்களால் கௌரவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. ஏனென்றால் பீஷ்மர் தனது ஐம்பொறிகளையும் அடக்கி வேதங்கள், கலைகள் கற்று தேர்ந்ததனால் அவரை போரில் யாராலும் வெல்ல முடியாது என்ற நிலை இருந்தது. அப்படி இருந்தும் பல நாட்களாக போரில் நிலை நின்றும் ஒரு பெண்ணின் அம்பால் தாக்கப்பட்டார். அந்த பெண்ணின் பெயர் எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெண்ணின் அம்பு தாக்கப்பட்ட அடுத்த நொடியில் அனைவரும் பீஷ்மரை தாக்கினார்கள் அம்புகளால். இருந்தும் பீஷ்மர் பல அம்புகளால் காயமுற்று அம்பு படுக்கையில் படுத்த போதும் உயிர் விடாமல் சூரிய உத்தராயணம் வரும் வரை நீடித்து வாழ்ந்து தர்மத்தை போதித்தார். இச்சாமரண வரத்தால் அவர் உயிர் விட்டார். இதுவே குறளின் நீடு வாழ்வார் என்பதன் உருவகம். பீஷ்மர் ஐம்பொறி ஆசைகளான காமம், கோபம் வென்று இறைவனின் ஒழுக்க நெறியில் நின்றவர். அவரது புகழ் என்றும் நிலைத்தது. ஏனென்றால் அவரது இறப்பிற்கு பிறகே கௌரவர்களின் தோல்வி ஆரம்பமானது என்பது என்னுடைய கருத்து. இக்கதை வருங்கால இளைஞர்களுக்கும் ஒரு பாடமாகும். பெற்றோர்கள் குழந்தைகளை இதுபோன்று திருக்குறள் கூறும் நீதி கதைகளை சொல்லி வாழ்க்கையில் ஐம்பொறி அடக்கத்தில் முக்கியத்துவத்தை விளக்குங்கள். கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் செய்யுங்கள். இதுபோன்று திருக்குறளுக்கான நீதி கதைகள் உங்களுக்கு வேண்டும் என்றால் நமது சேனலை Subscribe செய்யுங்கள். கதையில் ஏதேனும் தவறு செய்திருந்தாலோ உங்களுக்கு வேறு ஏதாவது குறளுக்கான கதை வேண்டும் என்றாலோ கமெண்டில் தெரிவிங்கள். நாளை மீண்டும் வேறு ஒரு குறளுடன் சந்திப்போம். கதையை முழுமையாக கேட்டமைக்கு நன்றி.